இலக்கியம் இயம்பல். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடல். தமிழ் வாழ வேண்டுமா? தமிழ் வாழ்க வென்பதிலும் தமிழ் வாழாது. தமிழ்ப் பெயரை வைப்பதிலும் தமிழ் வாழாது. குமிழ் சிரிப்பை பெருஞ்சிரிப்பாய் அவிழ்த்து கொட்டும் கொக்கரிப்பு பேச்சாலும் தமிழ் வாழாதே. அமிழ்கின்ற நெஞ்செல்லாம் குருதியெல்லாம் ஆர்த்தெழும் உள் உணர்வெல்லாம் குளிருமாறே இமிழ்கடல் சூழ் உலகமெல்லாம் விழா கொண்டாடி ஏற்றமிகச் செய்வதிலும் தமிழ் வாழாதே. பட்டிமன்றம் வைப்பதிலும் தமிழ் வாழாது. பாட்டரங்கம் கேட்பதிலும் தமிழ் வாழாது. எட்டி நின்றே இலக்கியத்தில் இரண்டோர் பாட்டை எடுத்துச் சுவைபடவே முழக்கினாலும் தட்டி சுவர் தொடர்வண்டி உந்து வண்டி தமிழெல்லாம் தமிழ் தமிழென்றெழுதி வைத்தே முட்டி நின்று தலையுடைத்து முழங்கினாலும் மூடர்களே தமிழ் வாழப் போவதில்லை. செந்தமிழ்செய் அறிஞர்களை புறத்தல் வேண்டும். செப்பமொடு தூய தமிழ் வழங்கல் வேண்டும். முந்தை வரலாறறிந்து தெளிதல் வேண்டும். முக்கழக உண்மையினை தேர்தல் வேண்டும். வந்தவர்செய் தீங்குகளால் தமிழ் குற்ற வரலாற்று வீழ்ச்சிகளை எடுத்து கூறி நொந்த உளஞ் செழித்தது போல் புதிய வையம் நோக்கி நடையிடல் வேண்டும். தமிழ்தான் வாழும். தண்டமிழில் பிறமொழியை கலந்து பேசும் தரங்குறைந்த தமிழ் வழக்கை நீக்கல் வேண்டும். தொண்டரெல்லாம் தெருக்களிலே கடைகள் தோறும் தொங்குகின்ற பலகைகளை மாற்றச் சொல்லி கண்டு நிகர் தமிழ்ப் பெயர்பால் புதுக்கல் வேண்டும். கற்கின்ற சுவடிகளில் செய்தித்தாளில் விண்டுரைக்கா அறிவியலில் கலையில் எல்லாம் விதைத்திடல் வேண்டும். தமிழ் வாழும் அன்றோ. உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? உந்தன் குடும்பம் உந்தன் வாழ்க்கை உந்தன் நலங்கள் உந்தன் வளங்கள் என்று மட்டும் நீ ஒதுங்கி இருந்து விடாதே. நீ இறந்த பின்பும் உலகம் இருக்கும், மறந்து விடாதே. சொந்தம் பேசி சொந்தம் வாழ சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணிடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணிடாதே. அன்னை நிலமும் அன்னை மொழியும் அனைத்து மக்கள் வாழ நினைக்கும். உன்னை உலகம் மறப்பதில்லை, ஒதுங்கிவிடாதே. நீ உழைக்கும் உழைப்பில் உலகம் செழிக்கும், பதுங்கிவிடாதே. முனைவர் சி. Arul Joseph Raj, Cuddalore.